Hi friends, Maha tailor and all rounder. இன்னைக்கு வந்து என்னோட பர்த்டே செலிப்ரேஷன் vlog தாங்க பார்க்க போகிறோம். இந்த பர்த்டேக்கு எங்கெல்லாம் போனோம், என்னெல்லாம் பண்ணோம், அதே போல் என்னோட பர்த்டே அதுவுமா எங்கள் வீட்டில் நடந்த ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான சம்பவம் அப்படின்னு தான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லுவேன். அது என்ன நடந்துச்சு அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ வந்து வெளியே எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒரு பர்த்டேக்கு ஒரு பத்து நாளுக்கு முன்னாடியே வந்து என்னோட பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சுங்க. அதை வந்து பர்த்டே ட்ரெஸ் எடுத்தது விளாக்னு சொல்லி ஒரு சாட்டர்டே சண்டே விளாகோட சேர்த்து போடலாம் அப்படின்னு நினச்சி எடுக்க ஆரம்பித்தேன். ஆனால் அதை வந்து கண்டினியூவாக எடுக்க முடியலை. அடுத்தடுத்து ஃபோன் வந்துச்சு, அவங்க பேசிக்கிட்டே வந்தோம். எங்கள் வீட்டில் அடுத்து ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்றப்ப அந்த விஷயமா பேச ஆரம்பித்தோம். அப்படியே பேசுனதில் வீடியோ கண்டினியூ பண்ண முடியலை. ஏகே அகமது தான் வந்து ட்ரெஸ் எடுக்க வந்தோம். பார்க்குற ட்ரெஸ்ஸுகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, நான் பார்க்குற ட்ரெஸ்ஸு நல்லா கிராண்டாக இருக்குது அப்படின்றப்ப அது ரேட்டு கூட இருக்குது. ரேட்டு பட்ஜெட்டுக்குள்ளே பார்க்கணும் அப்படின்னா எனக்கு அந்த ட்ரெஸ்ஸு பிடிக்கவே மாட்டுது. நான் பார்க்குறது எல்லாமே கொஞ்சம் கிராண்டாக இல்லை, எனக்கு கலர் பிடிச்சதா டார்க் கலர் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே இருந்தேன். கடைசியில் எனக்கு எதுவுமே செட் ஆகலை. எங்களோட பர்த்டே கல்யாண நாளை வந்து நாங்கள் வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணணும், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி செலிப்ரேட் பண்ணணும்னு நினப்போம். ஏன்னா தீபாவளி பொங்கலுக்கு வந்து எனக்கு வேலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்றப்ப அந்த செலப்ரேஷனை காட்டி இந்த செலப்ரேஷன் எங்களுக்கான செலப்ரேஷனை நல்லா பண்ணிக்கிறணும் அப்படின்னு நாங்களாம் டிசைட் பண்ணி அப்படி செலிப்ரேட் பண்ணது தான் பண்ணிக்கிறது தான். ஜ ஏகே அகமதுல ட்ரெஸ்ஸு பிடிக்கல அப்படின்ட்டு கடைசியாக வந்து ஜம்ஜம்ல தான் அந்த ட்ரெஸ் எடுத்தேன். எனக்கு பிடிச்ச கலராகவும் என்கிட்ட இல்லாத கலராகவும் இருந்துச்சு. ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்துச்சு, எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. இது வந்து என்னோட பர்த்டே அன்னைக்கு பர்த்டே அன்னைக்கு சாட்டர்டேனாலும் பிள்ளைங்க ரெண்டு பேருக்குமே ஸ்கூல் இருந்துச்சு. எக்ஸாம் டைம் அப்படின்றனால ஸ்கூல் இருந்தனால காலையிலே சாதம் வச்சு சாம்பார் வச்சு ரெண்டு காய் வைக்கணும் அப்படின்ட்டு கத்திரிக்காய் பருப்பு போட்டு வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு ரசம் வச்சிட்டேன். காலையில சமைச்சு முடிச்சிட்டேன் வைங்களேன். ஈவினிங் வரைக்கும் எனக்கு கிச்சனுக்குள்ள போற வேலையே இருக்காது. அந்த டயத்துல நான் வெட்டுறதோ தைக்கிறதோ வீடியோ எடுக்கிறதோ இந்த மாதிரி வேலைகள் பார்ப்பேன். அது மாதிரி தான் இப்பயுமே வந்து சமையலை முடிச்சோடனே வாஷிங் மிஷின் ஓடிச்சு. சாட்டர்டேன்றப்ப வாஷிங் மிஷினும் போட்டுருவோம், அதுவும் போட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு கிளம்பின பிறகு தைக்கிற வேலை முதல்ல இருந்துச்சு. இப்போ என்னன்னா சரி அயமாவுக்கு முடியலை அப்படின்றப்ப அவங்கள கொஞ்சம் நேரம் கேர் பண்ற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்து அவங்கள தூக்கி விடுறதோ அவங்களுக்கு இதோ பண்றதோ அப்படின்ற மாதிரி கொஞ்ச நேரம் வேலைகள் இருக்கும். அப்புறம் தான் தைக்க உட்கார்ற மாதிரி இருக்கும். வீட்டு முன்னாடி வந்து மணி பிளானட் நல்லா ஆர்ச்சு மாதிரி இருக்கும் எங்க வீட்டுல. ஆனா இப்ப எப்படி இருக்கு அப்படின்னா, எல்லாத்தையுமே வெட்டி விட்டு இப்போ தான் அந்த தொட்டியில் சின்னதாக வச்சுருக்கோம். ஏன்னா அரிப்பு பூச்சி இருக்குது அப்படின்னு நினச்சி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, என்னோட பர்த்டேக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வெட்ட சொல்லிட்டேன். ஆனால் பார்த்தா அதில் வந்து அரிப்பூச்சியே இல்லை. ஆனால் எங்கள் மேலெல்லாம் பட்டு அரிப்பூச்சி கடிச்சிருச்சு அப்படின்ற பயத்தில் ஃபுல்லாக வெட்டி போட்டாச்சு. வெட்டிட்டு அப்படியே வீட்டில் இருக்க பழசுகளையும் கழிச்சு வச்சுருந்தேன். அந்த அண்ணா வந்து இன்னைக்கு தான் வந்தாங்க அப்படின்றப்ப அதையும் அவங்களுக்கு பழசுகள்லாம் போட்டுட்டு சாட்டர்டே வந்து கொஞ்சம் பிஸியாகவே தான் போச்சு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதே போல் நான் என்னோட பர்த்டேக்கு சுடி தான் எடுத்திருந்தேன். ஆனால் ஒரு சாரீ ரொம்ப நாளாக வாங்கி வச்சு இருக்கு, அந்த சாரியை பர்த்டே அன்னைக்கு கெட்டிடுவோம் அப்படின்னு நினச்சி அதுக்கு ஒரு ப்ளவுஸ் மீஷோவில் வாங்கினதை வெட்டி தைக்க உட்காந்தேன். வீடியோ எடுக்கிறதுக்கும் உட்காந்தேன், பாதி எடுத்துட்டேன். பார்த்தா ஆச்சி வந்து வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்றப்ப அவங்க கூப்பிட அவங்களுக்கு வேலை பார்க்க அப்படின்றப்ப அந்த வீடியோ வந்து கண்டினியூவாக எடுத்து என்னால் முடிக்க முடியலை. அதனால இப்போ எல்லாம் விளாக் போடுறதோ வீடியோ போடுறதோ ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றதான் சொல்லணும். அடுத்து வந்து என்னால் முடிகிற டைம்லாம் வந்து கட்டாயம் நான் வீடியோ போடுவேன். ஆனால் இப்போ நிறைய ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஸோ அந்த ப்ளவுஸை தான் முடிக்க முடியல, வேறு வீட்டில் ஏதாவது ஸ்வீட் செய்வோம் அப்படின்றப்ப பீட்ரூட் இருந்துச்சு. எனக்கு பீட்ரூட் அல்வானா ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லாவும் செய்வேன். சரி அதை வந்து செய்ய ஆரம்பித்தேன். ஆனால் அதை செஞ்சு வீடியோ ஃபைனல் தான் எடுத்து முடிக்கலை, ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டு விட்டுட்டேன். அதை ஃபோட்டோவை ஆட் பண்ணுறேன். இதுதான் என்னோட பர்த்டே ட்ரெஸ்ஸு. இப்போ நான் வந்து கோயிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க தெப்பக்குளம் மாரியம்மன் கோயிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். தெப்பக்குளத்தை சுற்றி பொதுவாக நல்ல கூட்டம் இருக்குங்க. சாட்டர்டே சண்டே அப்படின்னாலே நல்ல கூட்டம். நம்ம வந்து நான் வண்டியெல்லாம் மூவ் ஆகி உள்ளே போகிறதே கஷ்டம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்களேன், இங்கேயுமே திருவிழா மாதிரி கூட்டமாக தான் இருக்கு.
மதுரையில் முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸில் இதுவும் ஒன்று அப்படின்றனால இங்கே நிறைய பேர் வந்து டூரிஸ்ட் ஆள்களும் வருவாங்க.
திருவிழாக்கு
மா மாலை போட்டு மலைக்கு போகிறவங்க எல்லாருமே வந்து இங்கேயும் வந்து ஸ்டே பண்ணிட்டு, அதாவது ஸ்டே பண்ணுறாங்கன்னா பஸ்ஸை நிறுத்துறது அந்த மாதிரி இதுகள்லாம் முக்கியமான ஒரு இடமா இருக்கனால எப்பயுமே நல்லா கூட்டமாக இருக்குது. அதுலேயும் சாட்டர்டே சண்டேனா நல்ல கூட்டமாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு அடுத்து வந்து வெளியேவும் போகிறதுக்காக வந்திருந்தோம். நாங்கள் லேட்டாக போனனால கோயில்லையும் கூட்டம் கிடையாது. சனிக்கிழமை அப்படின்றனாலையும் கூட்டம் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. போனோடனே கொஞ்சம் சீக்கிரமே சாமி கும்பிட்டு வர்ற மாதிரியும் இருந்துச்சு. முத வந்து இந்த மாரியம்மனோட கோயில் அமைப்பே நான் சின்ன பிள்ளையில பார்த்ததுக்கு இப்பைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. கோயிலோட அமைப்பு சுத்தமாக மாறி இருக்கு. என்னன்னா கருவறை உள் உள்ள இருக்கும், அதுக்கடுத்து ஒரு மாதிரி வேற மாதிரி ஒரு கோயில் அமைப்பு இருக்கும். இப்போ வந்து வேற மாதிரி சுத்தி கம்பிலாம் போட்டு இருக்கு. முதல்ல கல்லு கட்டடமா இருக்கும். ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அதை ஒவ்வொரு தடவையும் கோயிலுக்கு போகையில நினப்பேன்.
கோயிலுக்கு போயிட்டு எப்பவுமே சுற்றி வந்தோடனே அங்கே ஒரு போற்றி பாட்டு போடுறது பாடுறது இருக்கும், படிக்கிறது இருக்கும். அதை நின்று எப்பவுமே படிச்சுட்டு இது ம கொடிமரத்து முன்னாடி நின்று சாமி கும்பிட்டுட்டு வர்றது பழக்கம். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்றனால முத்தீஸ்வரன் கோயிலுக்கும் மாரியம்மன் கோயிலும் தான் முக்கியமாக நாங்கள் கோயிலுக்குன்னு போகிற ஒரு இடமா இருக்கும். அதே போல் போகிற இடம்லாம் உண்டியல்ல தட்டில் காசு போடுறது பழக்கம். அது எல்லாருமே பண்ணுவாங்க, நானும் அதை சொல்கிறேன். இங்கே தாங்க நின்று படிப்போம். அதே போல் இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரியும் அங்கே மேலே இருக்கும். எக்ஸாம் டைம் அப்படின்றனால என்னோட பெரிய பையன் வந்து டியூஷன் போயிட்டாப்புல. அந்த சமயத்தில் தான் நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்திருந்தோம். அதனால நாங்கள் மூணு பேராக தான் வந்திருந்தோம். நாங்கள் போய் இப்போ உட்காந்ததுலேருந்து இந்த பாப்பா வந்து எங்களோட ஜஸ் அந்த என் சின்ன பையனை பார்த்துக்கிட்டே இருந்தா. நான் பையன் நினச்சேன், பாப்பான்னு சொன்னாப்புல. கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து கடைக்கு போய் கேக் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சோம். ஒரு ரெண்டு வருஷமாகவே போய் வாங்குறத காட்டி எல்லாமே டோர் டெலிவரி பண்ண சொல்லியிருந்தாங்க. இந்த வட்டம் எனக்கு கொஞ்ச நேரம் வெளியே போகணும் அப்படின்னு ஃபீலாக இருந்தனால கொஞ்சம் வெளியே போய் கேக் வாங்கிட்டு வந்தேன். நல்ல பனி மூட்டமாக இருக்குங்க. மார்கழி பிறந்துருச்சு அப்படின்றப்ப எந்த பக்கம் பார்த்தாலும் கொஞ்சம் பனி அடித்த மாதிரி நல்லா குளு குளுன்னு இருந்துச்சு. எப்பியில் தான் வாங்குவோம். எப்பவுமே ஒன் கேஜி வாங்கினா ஆஃப் கேஜி ஃப்ரீ அப்படின்றப்ப நம்மளுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், டேஸ்ட்லேயும் குறைச்சல் இருக்காது, நல்லாவே இருந்துச்சு. வழக்கம் போல தான் சாக்கோ டாஃபி தான் என்னோட ஃபஸ்ட்டு சாய்ஸு, அதை தான் வாங்கியிருந்தேன். என் பிள்ளைகளுக்கு கூட அவங்கவுங்க வேறு எதுவும் ஐடியானா வாங்கிக்கோங்க. என்னோட பர்த்டேக்கு சாக்லேட் ஃப்ளேவர், இந்த சாக்கோ டாஃபி இந்த மாதிரியாக தான் தேடுவேன். அதுதான் வாங்கியிருந்தேன். வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வெட்டுறதுக்கு உட்காந்தாச்சு. அவங்களுக்கு வீட்டில் வந்து ஆச்சிக்கு வந்து முதலே சாப்பாடு இதுகளை ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறமேட்டு தான் கேக் வெட்டணும். அதுக்குள்ளே சரணும் வந்து டியூஷன் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டாப்புல. இப்போ எல்லாம் பெரியவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மொதல் வந்து சாப்பாடு இதுகள்லாம் கொடுத்துட்டு தான் எங்கிட்டும் வெளியே போகிற மாதிரி இருக்குது. நான் வந்து முதல்லாம் எங்கே நைட்டு சுற்றிட்டு வந்தாலும் நைட்டு லேட்டாக கூட சாப்பிடுவோம். இப்போ அவங்க இருக்காங்க அப்படின்றப்ப, ஆச்சி இருக்காங்க அப்படின்றப்ப அவங்களுக்கு சாப்பாடு எல்லாமே கொடுத்து அவங்களுக்கு பாத்ரூம் போயிட்டு அப்புறமேட்டு தான் கொஞ்சம் நேரம் வெளியே போனோம். கேக்கெல்லாம் வெட்டி முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் வெளியே போயிட்டு வந்தோம். தம்பி கடைக்கும் தங்கச்சி இவங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றனால அவங்களெல்லாம் லைட்டாக பார்த்துட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நேரம் வெளியே போயிருந்தேன். வெளியே போயிட்டு வந்த அந்த கேப்பில் வாழ்நாளில் மறக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அதை என்னன்றதை அப்புறமேட்டு சொல்கிறேன். இப்போ வந்து எங்களோட கேக் கட்டிங் செலிப்ரேஷனை பாருங்க.
என்னோட ஹஸ்பண்ட் வந்து எப்பயுமே இந்த பக்கம் நிற்கக்கூடாது, அந்த பக்கம் தான் நிற்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கேக் கட் பண்ணையில சொல்லுவாங்க. ஆனாலும் அவங்க சொல்கிறது பாதி தான் நாங்கள் ஒரு சில நேரம் கேட்போம். எந்த பக்கம் லைட்டு தோது இருக்கோ அந்த பக்கம் தான் வீடியோ எடுக்க தோதா இருக்கும் அப்படின்ற மாதிரி இப்போ நிலமையில வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். கேக்கை வாங்கி யார் மொத ஊட்டுறது அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்துச்சு. ஆளாளுக்கு எல்லாருக்கும் பிள்ளைக எல்லாருக்குமே ஊட்டிட்டு ஆச்சிக்கும் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் வெளியே போயிருந்தோங்க. அதாவது என்னோட பர்த்டே ட்ரெஸ்ஸு இதுதான். நல்ல ஒரு மேக்ஸி டைப்பில் இருந்துச்சு. இது வந்து ஆஷ் கலர், ஆனால் பார்க்க வந்து ஒரு மாதிரி யானை கருப்பு அப்படின்ற மாதிரி ஒரு பிளாக் கலரில் தெரியுது. நல்ல ஒரு ஆஷ் கலரு. இந்த செட்டு வந்து எனக்கு முன்னாடி அந்த ஆரி டிசைன் இருந்தனால ஃபஸ்ட்டு வந்து எடுத்தேன். நம்ம முதல் நார்மலாக மேக்ஸி டைப் எல்லாமே நம்ம தச்சு போடுறோம். ஆனால் முன்னாடி இந்த மாதிரி ஆரி டிசைன் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஆரி வேலைப்பாடு பார்க்க முடியாது அப்படின்னு யோசித்து அந்த மாதிரி தான் தேடுவேன். எனக்கு அது ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி தேடுவேன். அதே போல் டார்க் கலராகவும் பார்த்து வாங்குவேன். அப்படி தான் இந்த இது வாங்கினது. இன்னொரு டாப்பும் எடுத்திருக்கேன். அதை வந்து அடுத்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போட்டுக்கிருவோம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். பர்த்டே ட்ரெஸ்ஸு, கேக் கட்டிங் இதெல்லாம் வந்து எப்பயுமே என்னோட பர்த்டே அப்போ இருக்கும். நான் சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து என்னோட பர்த்டே வந்து ஹாஃபலி லீவில் தான் வரும். அதனால சாக்லேட் யாருக்கும் கொடுக்க முடியாது அப்படின்றனால கேக் வாங்கி வெட்டுறது எங்கள் அப்பா வீட்டில் இருந்தே பழக்கம். அதனால இங்கேயும் அந்த பழக்கம், நான் எத்தனை வயசு ஆனாலும் கேக் கட்டிங் வந்து பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி எங்கள் வீட்டில் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். பர்த்டே முடித்து கேக்கெல்லாம் கட் பண்ணி முடித்தோடனே பிள்ளைக வந்து நைட்டுக்கு வெளியே ஹோட்டலுக்கு போகணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. நான் வெளியே வந்து தம்பி தங்கச்சி உங்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருந்தோம். அங்கேயும் போய் பார்த்தேன். ஹோட்டலுக்கும் போயிட்டு வந்தோம். அண்ணா நகர் பக்கத்தில் உள்ள அஞ்சப்பர் ஹோட்டலுக்கு தான் போயிருந்தேன். அங்கே வந்து கொஞ்சம் வெளியே இருக்கிற போர்டுகள்லாம் பார்த்துட்டு ஓகே ஹோட்டலில் வந்து விலை வந்து ரொம்ப சீப்பாக இருக்கும். சீப்பாக இருக்காது அண்ணா நகர் ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் விலை வந்து ரொம்ப சீப்பாலாம் இருக்காது, ஓரளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி அந்த ஹோட்டலுக்கு போனேன். எனக்கு என்னென்னா யூடியூப்பில் ரிவ்யூவும் பார்த்தேன். ஆனால் அவ்வளோ ஒன்றும் அதாக போடலை. வியூ நல்லா இருக்கும், அட்மாஸ்பியர் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. சரி ஒரு டைம் போவோமே அப்படின்ற மாதிரி போனோம். போனால் ரேட்டு வந்து கொஞ்சம் கூட தான். ஆனால் அங்கே வந்து இருக்கிற கேட்லாக் பார்த்தா ஒரு பெரிய புக்கு மாதிரி கொடுக்குறாங்க. அவ்வளோ வெரைட்டி, அவ்வளோ டிஷ்ஷஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. செட்டிநாட்டு ஐட்டம், சைனீஸு அப்படி இப்படின்னாங்க. நாங்கள் தேடி பிடிச்சி ஒரு கிரில்லும் பிரியாணி இவ்வளோதான் வாங்கினோம். ரொம்ப வெரைட்டியெல்லாம் வாங்கலை.
அந்த மாதிரி பெரிய ஹோட்டல் போனால் காசை பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது அதில் விலை. ஆனால் வந்து டேஸ்ட் வைஸ் கரெக்டாக தான் நல்லா தான் இருந்துச்சு. சீரக சம்பால தான் பிரியாணி இருந்துச்சு. ஆனால் குவான்டிட்டி எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பத்தாது அப்படின்னு தான் சொல்லுவேன்.
கொஞ்சம் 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 கொஞ்சம்
மீடியமான குவான்டிட்டி தான் இருந்துச்சு.
என்னடா மூங்கில் இல்லாமல் போடுவாங்க?
பட்டைங்க மூங்கில்ன்றீங்க,
இது என்ன ப இந்த இது பாரு, என்ன இருக்கு பாரு.
பட்டையா இருக்கும்.
பட்டையால எப்படி இருக்கும்?
கொத்தமல்லி இந்த மாதிரி ஏதாவது இருக்குங்க.
இது என்ன பாயில் இருக்க மூங்கில் மாதிரி இருக்கும்.
சரி, வடிச்சதா இருக்கும். இதுக்கு எதுக்குடா ட்ரெஸ் போட்டு விட்ருக்காங்க?
தெரில. உங்களை மாதிரி ஆளுங்க வந்து வீடியோ எடுத்தாங்கன்னா பாவம்ல அது.
ஓரளவுக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் தான் தம்பி கடை. தம்பி கடைக்கு போய் ஒரு கால் மணி நேரம் தான் உட்காந்துருந்துருப்போம். பேசிட்டு கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசிட்டு நைட்டு பத்து மணிக்கிட்ட ஆயிருச்சு. அப்புறம் தான் தம்பி கடைக்கே போனோம்னு சொல்லணும். அங்கிட்ட ஒரு கால் மணி நேரம் ஒரு இதுவும் பேசிட்டு அடுத்து தங்கச்சியை கொஞ்ச நேரம் போய் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வரையில கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட இருக்குங்க. பன்னெண்டு மணிக்கிட்ட வந்து எப்பயுமே அங்கே ஏசி தண்ணி வர்றது அப்படியே போக விடாம வாயில வச்சுட்டு காலையில வாச தெளிக்கிற கோயில ஏதோ ஒன்றுக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த இடத்துல வந்து பாம்பு வந்து சுருண்டு படுத்திருக்கு அப்படின்னு என்னோட சின்ன பையன் ச ஜஸ்ஸு தான் பார்த்து சொன்னான். பூச்சிப்பா அப்பா பூச்சி இருக்குப்பான்னா, பூச்சியா பேசாம இருடா அப்படின்னா, பாம்பு இருக்குப்பா படுத்து கிடக்குதுப்பா அப்படின்னா பக்குன்னு ஆயிருச்சு. சுத்தி ரவுண்டா படுத்து கிடக்குது அப்படின்னு சொன்னோடனே ஐயோ அப்படின்ட்டு உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்றேன் அப்படின்னாங்க. போலீஸ் வந்து என்னங்க பண்ணுவாங்க அப்படின்னா என்ன ஏதுன்னு தெரியல, அவங்ககிட்ட கேட்டா ஏதோ ஒரு சொல்லுவாங்களே அப்படின்ட்டு கிளம்பி போனாங்க. போனா அவங்க சொன்னாங்க இதுக்கு நூத்தி ஒண்ணுக்கு ஃபோன் பண்ணுங்க, அவங்க எந்த அட்ரஸ் எல்லாமே லொக்கேஷன் பார்த்து வந்துருவாங்கன்னு சொன்னாங்க. சொன்னா ஒரு கால் மணி நேரம் கூட இருக்காதுங்க. உடனே இமீடியட்லாம் ஆள் பக்கத்துல தான், எங்களுக்கு பக்கத்துல தான் தீயணைப்பு இது எல்லாமே இருக்கனால உடனே ஆள் வந்துட்டாங்க. வந்து பிடிச்சாங்க. பாம்பு வந்து கட்டி கட்டு வீரியான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஓரளவுக்கு இந்த பாம்பெல்லாம் எப்படி இங்க வருது, இவ்வளோ வந்து வீடுகள் வந்துருச்சு, எப்படி வந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. இப்படிலாம் நான் பார்த்ததே கிடையாது. அதாவது நான் பிறந்ததுல இருந்து இந்த மாதிரி ஒரு பாம்பு இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் பக்கத்துல இருந்துச்சு நடந்துச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கேனே தவிர பார்த்ததே கிடையாது அப்படின்றப்ப எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. ஆனா அவங்க ஃபோன் பண்ணோடனே சொன்னாங்க, அது பாம்பு தானா, கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. பாம்பு தான் கரெக்டாக தான் பார்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னோம். ரொம்ப பெரிய சைஸாலாம் இல்லை, ஒரு ரெண்டு விரல் சேர்த்தா என்ன சைஸ் இருக்குமோ அப்படிதான். ஆனால் நீளம் வந்து நல்ல பெரிய நீளமாக இருந்துச்சு.
அவங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இப்படி வீ வீடுக இருக்கிற இடத்துல எப்படி வந்துச்சு அப்படின்ற மாதிரி ஆச்சரியமா கேட்டாங்க. அப்புறம் நாங்கள் இப்போதான் வெளியே போயிட்டு வந்தோம். நைட்டு இது வந்து நடந்தது. ஒரு எல்லாம் சந்தே படுத்துட்டாங்க. நாங்கள் மட்டும் பரபரப்பாக தெரிஞ்சோம். அப்புறம் பக்கத்தில் எங்களோட சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டில் இருக்க அம்மா, எதிர்த்த வீட்டு அம்மா அப்படின்ற மாதிரி அவங்கெல்லாம் வெளியே வந்துட்டாங்க. வந்துட்டு பார்த்துட்டு அது இதுன்னு ஒவ்வொன்றா ஆளுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். இங்கே இப்படி நடந்துச்சு, இதுக்கு முன்னாடிலாம் இது வயக்காடாக இருந்துச்சு, இப்போதான் வீடுகளாக மாறி இருக்கு, அப்போல்லாம் நிறைய இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நானும் இந்த வீடு கட்டி வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு. இப்போதான் வந்து இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்குது. ரொம்ப ஒரு பயமா இருந்துச்சு. அன்னைக்கு நைட்டு பன்னெண்டரைக்கெல்லாம் இது முடிஞ்சிருச்சு அப்படின்னாலும் நான் தூங்குறதுக்கு பயத்துல மூணு மணி ஆயிருச்சு. இப்படி இருக்கே, நம்ம பிள்ளைகள்லாம் அங்கே தான் உட்காருவாங்களே அப்படின்னு பயத்துக்குள்ளே இருந்தேன். இப்படிதாங்க என்னோட பர்த்டே செலிப்ரேஷன் முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. அதே போல் என்னோட சேனல்ல டெய்லரிங் வீடியோ போட்டிருக்கேன், மிஸ் பண்ணாம பாருங்க. ஷார்ட்ஸும் இருக்கும், மிஸ் பண்ணாம பாருங்க.